ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ராஜேந்திர சோழனுடைய காலத்தில் இங்கே வந்து இஞ்சி விளையிற காடாக இருந்த இடம். பக்கத்தில் வந்து ஆறுங்க செய்யார். செய்யார் அந்த ஆத்தங்கரை ஓரத்தில் கிழக்கால மூணு கிலோமீட்டர் போனால் வேணுபுரம். அங்கே இந்திரனாலே உருவாக்கப்பட்ட அதிசய பலாமரம், வருஷம் பூராவும் காய்க்கக்கூடிய வரம் பெற்ற மரம். அப்பொழுது இருந்த பிராமணர்கள் தலையில சிகை இல்லாமலும் மொட்டந்தலையாகவும் காலில் செருப்புங்கிற பாதரட்சை போடக்கூடாது. இந்த தலையிலே முழு பலாப்பழத்தை சுமந்துட்டு சிதம்பரத்துக்கு நடந்து போய் நடராஜருக்கு அபிஷேகம் பண்ண பிரசாதம் ராஜாவுக்கு போய் சேரும். ராஜாவுடைய அரண்மனை திருச்சி பக்கத்துல உறையூர். அப்படி இருக்கிற பொழுது இங்க இருக்கிற அறியாத பிராமண சிறுவன், வயசானவங்க கஷ்டப்படுறது பிடிக்கல, அதனால எல்லாரும் முறை போட்டு இந்த பழத்தை கொடுத்துட்டு வாங்க. திரும்பி வரத்துக்குள்ள மரத்தையே வேற களைஞ்சி எரிய வச்சு சாம்பல் ஆக்கிட்டான். அதனால அந்த சிறுவனுக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக ராஜா வர வந்துட்டு ராத்திரி அவன் பகல்ல வந்ததுனாலே பொழுது சாயிட்டு ராத்திரி இருட்டின பிறகு அந்த சிறுவனுக்கு கண்ணை கட்டிட்டு ராஜாவுடைய ஆட்களை கூட அனுப்பி பொழுது விடிகிற ஊர்ல கண்ணை கட்ட விட்டுட்டு வந்துருங்க, நாடு கடத்துற மாதிரி. அப்படி அனுப்புற பொழுது திருவள்ளூருக்கும் சென்னைக்கும் நடுப்புற விடி மாகறல், திருவள்ளூர் மாவட்டம். பொழுது விடிஞ்சதுனாலே அந்த ஊர்ல அந்த சிறுவனுக்கு கண்ணை கட்ட விட்டுட்டு ஆட்கள் வந்த பிறகு ராஜா அரண்மனைக்கு கிளம்புறார். கிளம்புற பொழுது அந்த காட்டை கடந்து போயாகணும். அந்த காட்டிலே தங்கமயமான உடும்பு ரூபத்திலே சுவாமியை காட்சி கொடுக்கிறார். அந்த விசித்திரமான உடும்பை அவர் அது வரைக்கும் பார்த்தது இல்லை. அதனால இதை அம்பு விட்டு பிடிங்க, நம்ம அரண்மனைக்கு எடுத்துன்னு போய் காட்சி பொருளாக வச்சுக்கலாம். அவராலே விடப்பட்ட அம்பு படுறதுக்குள்ள காடாக இருந்த புத்துக்குள்ள புகுந்துடும். இந்த உடும்பனுடைய உடம்பு பூரா புத்துக்குள்ள போயிட்டு உடும்பின் வால் பகுதியிலே ராஜாவாலே விடப்பட்ட அம்பு பட்டு ரத்தம் தெரிச்சு மகாராஜாவுடைய கண்ணில் பட்டு பார்வை இறந்துரு. பார்வை தெரியாமல் அரண்மனைக்கு எப்படி போறதுன்னு அவர் தியானம் பண்றார். தியானம் பண்ற பொழுது இந்த ஸ்தல விநாயகர் பொய்யாமொழி விநாயகர் அசரீரி வாக்கு கொடுக்குறார். நீங்க சுவாமியை துன்புறுத்தினதுனாலே அவருக்கு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணணும். அந்த சுவாமியினுடைய விமானம் கஜபிருஷ்ட விமானமாக இருக்கணும். கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிட்டு மகாபிஷேகம் பண்ற பொழுது எலுமிச்சம்பழம் பூஜை அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தின் விதை சுவாமி மேனியிலிருந்து கோமுகம்ன்ற வழியாக பின்னாடி விழுந்து அதுவே மரமாகி அதுல பழுக்கிற முதல் எலுமிச்சம்பழத்தை சுவாமிக்கே அபிஷேகம் பண்ணிட்டு அரண்மனைக்கு போகணும். அதுதான் ஸ்தல விருட்சமாக விளங்கும். அப்போதான் இந்த ராஜா கேட்குறார், நீங்கள் சொல்கிற மாதிரி செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். வந்த இடத்துல அந்த சிறுவனுக்கு தண்டனை கொடுத்துட்டேன். அதனால் எனக்கு முதல்ல பார்வையை கொடுங்க. வயசானவங்க கிட்ட பொருள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் எனக்கு முதல்ல பார்வையை கொடுங்க. இந்த கோயிலை கட்டிட்டு அரண்மனைக்கு திரும்புகிற காலத்தில் புத்திர பாக்கியத்தோடு, அதாவது குழந்தை வரத்தோடு நான் திரும்பணும்னு ராஜா வேண்டுகிறார். எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். விநாயகருடைய அசரீரி வாக்குப்படி ராஜாவுக்கு பார்வை கிடைச்சி இந்த கோயிலை கட்டினார். அதனால் இந்த இந்திரனும் தாரையும் தன்னுடைய அகம்பாவத்தினாலே சக்தியை இழந்து சுவாமிகிட்டிருந்து வரத்தை பெற்று உருவாக்கிய தீர்த்தம் அக்னி தீர்த்தம். அதில் குளிச்சுட்டு அங்க பிரதட்சணம் பண்ணுறது பழைய ஐதீகம். அது திருமண தடைக்கும் புத்திர பாக்கியத்திற்கும் முக்கியமாக செய்வாங்க. அதனால் இந்த ராஜாவாலே விடப்பட்ட அம்புப்பட்ட இடத்துல தழும்பாக இருக்கிறது தான் திருஞான சம்பந்தருடைய ஞான பார்வைக்கு தெரிஞ்சதுனாலே வினை தீர்க்கும் பதிகம். தேவாரத்திற்கு முக்கியத்துவம் எலும்பு சம்பந்தப்பட்ட வினைகள், முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள், திருமண தடை, புத்திர பாக்கியம், சித்த பிரம்மை, செய் வினைகள் காரணம். மற்ற குடும்பத்தில் உள்ள வினைப்பயன்கள் எதுவாக இருந்தாலும் உடனே திருநவர் சம்பந்தருடைய தேவாரம். முருகன் யானை மீது அமர்ந்த கோலம். ஒரு திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானையனுடைய திருமண கோலத்தோட காட்சியை கொடுக்கணுங்கிறது இந்திரனுடைய வேண்டுகோள். முருகன் மட்டும் இருக்கிறாருன்னு பார்த்துட்டு நீங்கள் கேட்கலாம். ஆனால் பக்கத்து ஊரில் கடம்பநாதருடைய உத்தரவுப்படி முருகன் மட்டும் வந்தார். மலையன் மாகரன்ற ரெண்டு அசுரர்களை வதம் பண்ணுறதுக்காக வேலை விட்டு அனுப்புகிற பொழுது தெய்வ யானை கூட வரவில்லை. அதனால் தெய்வ யானை இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிடணும். அந்த வேல் வந்து மாகரன்ற அசுரனை இங்கே வதம் பண்ணதுனாலே திருமாகரல்ங்கிறது ஊருக்கு பெயர். மாகரம் அப்படின்னால் சமஸ்கிருதாக்கம், திருமாகறலீஸ்வரர் சமஸ்கிருதாக்க பெயர், தமிழாக்கம் உடும்பீசர். மலை என்ற அசுரனை மலையாங்குளம் அங்கே வதம் பண்ணிட்டு கிழக்காலே எட்டு கிலோமீட்டர் போனால் இளையனார் வேலூர். அங்கே இந்த முருகன் பாலமுருகனாக ஐக்கியமாயிட்டார். இங்கே மாசி மகத்துக்கு முன்னே பத்து நாள் பிரம்மோற்சவம். அகஸ்தியர் பூஜை பண்ணதுனாலே அகத்தீஸ்வரர். சுவாமிக்கு பன்னிரெண்டு திருநாமங்கள் நீங்கள் பேனரில் படிச்சுக்கலாம். இதுதான் சுவாமியினுடைய வரலாறு. இங்கே இருக்கிற ஆறுமுக சுவாமி வடக்கை நோக்கி இருக்கிறார். வடக்கு நோக்கி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உக்கிரமான ரூபம். அதாவது தேவர்கள், முனிவர்கள், அசுரர்கள், ரிஷிகள், ஞானிகள் மதம் பண்ண இடமாகவோ அல்லது முக்தி அடைந்த இடமாகவோ இருந்தால்தான் இந்த மாதிரி வடக்கு நோக்கி இருப்பார். வடக்கு நோக்கி இருக்கிற காரணம் உக்கிரமான ரூபம் என்பது மட்டும் அல்லாமல் அவருக்கு வாகனத்தினுடைய மயில் வாகனத்தினுடைய தலை அவருக்கு இடது கை பக்கம் இருக்கும், வலது கை பக்கம் தோகை இருக்கும். கிழக்கு நோக்கி இருக்கிற முருகன் ஆறுமுக சுவாமியோ அல்லது முருகனோ பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வலது கை பக்கம் மயில் வாகனத்தினுடைய தலையும் இடது கை பக்கம் தோகையும் இருக்கும். அதாவது மாறி இருக்கும் என்பதுதான் ஐதீகம். அதனால் இது வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம். அதே மாதிரி பைரவர் இங்கே அர்த்தநாரி பைரவர், அதாவது சுவாமி பாதியும் அம்பாள் பாதியுமாக இங்கே வீற்றிருப்பார். அவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் விளக்கு ஏற்றுவது மிகச் சால சிறந்தது. அம்மனுடைய திருநாமம் திருபுவன நாயகி. அம்பாளுக்கு ஒரே பெயர்தான். அதற்கு காரணம் மூணு லோகத்தையும் ஆளக்கூடிய தேவின்னு அர்த்தம். சுவாமியினுடைய வரலாறு.